Hello மக்களே, welcome back to our channel.
This is Karthika.
This is Vishnu. நான் கார்த்திகாவையோ கார்த்திகா என்னையோ பண்ணதில்லை. ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முக்கியமான ஒருத்தங்களை ஒரு Prank பண்ணியிருக்கோம். அதுவும் சாதாரண Prank கிடையாது. இல்ல தமிழ்ல பார்த்திருப்பீங்க, Ghost prank.
ஆனா
வேற மாதிரி இருந்துச்சு, வேற மாதிரி.
நீங்க வந்து இப்ப பாருங்க, இப்ப வீடியோக்குள்ள போங்க. இந்த video பார்த்துட்டு லாஸ்ட் வாங்க, நாங்க என்ன சொல்றோம்னு தெரிஞ்சுக்கோங்க.
என்ன போறோம்?
பண்றா?
ஏய், பயப்படுறாங்க கார்த்தி. ஒன்றும் வரையாது, ஏதோ கொடுத்துல.
A few minutes later.
எங்க வா வா, எடி வாட்டி வாட்டி கிட்ட வாட்டி.
ஏய்.
என்ன ஆச்சு அவனுக்கு? ஏன்?
ஏய். என்ன இது?
இதுதான்.
ஏய் கார்த்தி.
ஏய், சும்மா விளையாடாத, சும்மா இரு.
கார்த்தி, என்ன விளையாட்டு கேட்க வேண்டாம், வேலை பார்த்துட்டு இருக்காத.
சரி, விளையாட்டுக்கு பண்றியா, சீரியஸா பண்றியா?
அதோ.
ஆ? சந்திரமுகி, சந்திரமுகி.
சரி. இல்ல, வேண்டாம் பார்க்காத.
சொல்ல போலே சொல்ல போலே.
சிரிக்கியா, சிரிக்கியா?
சரி சரி.
இல்ல. விளையாடுத நேரத்தை நேரத்தை விளையாண்டுட்டு இருக்கா.
இங்க பாரு, அது எல்லாம் பயந்து வருது.
ஒழிக்கா.
ஏய்.
ஏய்.
அவனை விடு.
சோபினா கணா, சோபினா கணா, ஆ ஆ ஆ, சோபினா, ஆ.
அவன் பயப்படுவான். சிரிச்சுவேன். அவன் பயந்து நிக்கான், அவன் பயப்படுவானா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
தண்ணி வேணா கொஞ்சம் குடினா, கொஞ்சம் தண்ணி குடி.
ఎక్కడ నాన్న? ఓ సరే నాన్న.
என்னடி நான் பார்த்து இடத்தெல்லாம் பார்த்து பேசுறேன்.
ஆமேனா.
நான் தண்ணி குடி.
சாப்பாடு நைட்டு நேரத்தில்.
இதுமா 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 இதுவா இதுவா தெரியுது.
வச்சு சாத்தி. video எடுத்து வச்சுக்கோ, நல்லா ஆக்டிங் நடிக்க.
அழுதா?
அவ அழுது அழ சிரிச்சாங்கன்னு பாரு. மூக்கெல்லாம் வடியுது பாரு.
டேய், ஷார்ட் மச்சோனே.
கெட்ட போட்டு.
ஷார்ட் பண்டா ஜார. ஓய்.
சரி, கையெடு. உட்கார் பேசாம.
சொன்னா சொன்னா.
ஏய், சும்மா இரு.
ஏய். ஏய். பிஸ்தானடா.
கார்த்திகா, நீ ரொம்ப ஆக்டிங் காமிக்காத. முடியும்.
விளையாடுஜா.
அதான்.
செல்போன் கேட்டு.
அதான் இது அடிக்க போகுது, பாத்துக்கோ, எனக்கு தெரியாது.
செல்போன் கேட்டு.
சொன்னானா?
அடிச்சு போடு.
இல்ல இல்ல, அடுத்து ரொம்ப அப்பதான் அடங்குவா.
சொன்னா கேட்க மாட்டேன். பக்கத்து வீட்டுல என்ன நினைப்பாங்க? அடிச்சு பல்ல அடிச்சு.
இப்ப ஒரிஜினலா.
போ, போய் பாடாமா நீ.
இரு, வந்து.
போ, தொல்லை. அவ என்ன?
இவ்வளவு
அவ அடி வாங்குறா என்ன?
செவிடு வாங்கல ஒரு அடி கொடு.
கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போனீங்க? ஆ?
Few minutes later.
Karthi, இல்லை. சரி.
நிவரா.
வேண்டாம்.
நிவர நிவர நிவர.
தெரியலன்னா விட்டு தொலை.
நிவர மேல கையை தொட்டனே. ஏய்,
கார்த்தி.
நாமண்டி என்ன அடிச்சிட்டே. ஏய் ஏய்.
சரி.
அடிச்சிட்டல.
அவ ஆன்சர் பண்ணிட்டு அலையுது, நீ பேசாம படு.
அடிச்சிட்டல.
கார்த்தி, பிக் பாஸ்.
நிவரண்டி.
நீ படு, நீ படு.
ஆ?
என்ன?
அம்மா, தலையெல்லாம் வலிக்குது. அம்மா, அம்மா, அம்மா. விஷ்ணு, அம்மா, கூப்பிடு. அம்மா எங்க?
ஏய், எது இப்படி பண்றீங்க?
தலையெல்லாம் வலிக்குது. அம்மா, அம்மா.
இங்க வா, இங்க வா. இங்க வா, சூடத்தை தடவிட்டு போவோம், வா. வா, தூங்கு, படுத்து தூங்கு, படுத்து தூங்கு, சரியா?
ஏய், என்னடா? ஆ?
எடி, இங்க வாடி.
ஆ? என்னண்ணா? ஆ?
இங்க வா.
மரியாதை உட்கார். போ. போ.
ஏய், ஆமா, மேல.
கார்த்திகா, எனக்கு பிடிக்காது, பாத்துக்கோ.
இங்க வா, இங்க வா.
என்ன, கொஞ்சம் இங்க வந்து பாருங்க, இவ ரொம்ப ஓவரா போறா. சூடம் தடவணும், எனக்கு படுக்க போறேன், கொண்டா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
கார்த்தி, ஏன் கார்த்தி என் உயிரை எடுக்க?
இது என்னல உனக்கு? போ, சூடத்துல போ.
அந்த அளவுக்கு தடவு.
ஏன், என்ன தடவை?
அவ விளையாண்டுட்டு இருக்கா, வேற இடத்துல. நேரம் கழிச்சுட்டே விளையாண்டுட்டு இருக்கா.
ஏய், சரி, சரி, சரி.
விளையாண்டு, விளையாண்டு.
சரி, சரி.
சரி, படு, படு. இல்ல, படு. இரு, வேண்டாத வேலை பார்க்காத.
அம்மா எங்க? அம்மா எங்க? அம்மா எங்க?
அன்டயத்துல வேண்டாத பார்க்காத.
அம்மா எங்க?
சாப்பாடு.
அம்மா எங்க?
ஏற்கனவே வேதனை இருக்கு. கோயில் போயிட்டு வேதனை. போய் படு, படு, படு. கார்த்தி, மணி 12 மணி ஆகுது.
இந்த கை தானே என்ன அடிச்சது?
கை.
Prank! இது ஒரு prank! இது ஒரு prank!
ஆ, நீ
இது ஒரு prank! எப்பா, அநியாயம்பா.
வேண்டாம்.
இதுதான் சாக்குன்னு.
மட்டும்.
அடிக்கிறீங்க அப்படிதானே? ஆனா உங்க
மணி
மொத்த
வன்மத்தெல்லாம் தீர்த்துட்டு காலெல்லாம் அடிக்கிறீங்க.
ஏன்னா அன்டைத்த மணி என்ன
அந்த கை தனியா தெரியும், காய்ச்சி கை சரியா? என்ன பாருங்க கண்ணு.
அவனே பயந்துட்டான், பயந்து போய் கிடக்கான்.
ஏறி வஸ்து வஸ்து
வாரேன்.
ஏய், அவன் ஆக்டிங் காமிக்க நான் வாரில் வச்சு குண்டில அடிக்கும்போது அவளுக்கு வலி தாங்க தெரியாம இப்படின்னா.
வஸ்து வஸ்து வஸ்து.
ஏய் சத்தியம், அவன் தாண்டி நல்ல பயந்தான். நாங்க பயப்படல.
ஏய், இவங்க எல்லாத்துக்கும் காரணம். தூக்கு உள்ள போடுங்க.
பேயிரு பொம்பளை.
ஆக்டிங் எப்படி? இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எல்லா இடத்துலயும் கில்லி. எப்படி ஆக்டிங் எப்படி?
சைக்கோ பைத்தியம்.
நம்பிட்டேலா? நம்பிட்டேலா? தெலுங்கு வராது.
ஆனா இதான் சான்ஸ். அஞ்சாறு அடி அடிச்சா எனக்கு.
ஆனா ஒரு அப்ப பாத்தியா, அதுக்கு வன்மத்தை தீர்த்துட்டு என் மேல
பின்ன நீ அவ்வளவு தூரம் வந்த, நான் உன்னை வாரில் வச்சு அடிச்சதுமே
வாயில வச்சு அடிச்சது பாத்தியா விஷ்ணு?
அவ வலி தாங்க தெரியாம ஆனா அப்பவே
பேய்க்கும் வலிக்கும்னே, பேய்க்கும் வலிக்கும்.
ஐயோ.
சரியா?
வலிக்கும்.
யார் சொன்னா வலிக்கும்? நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், உனக்கும் தெரியாம நான் Prank பண்ணிருக்கணும்.
பிசாசு. என்னது?
ஆனா எனக்கு கேமரா வைக்க தெரியாதா, அதனாலதான். சரி, பிரச்சனை இல்லை, ஓகே.
எல்லாரும் video பார்த்து ஹாப்பியா இருந்துருப்பீங்க.
ஆக்சுவலி இந்த ஐடியா வந்து என்னோடதுதான்.
ஆமா
ஏன்னா நாங்க வந்து வெளியே போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு டாபிக்கோட தான் வந்தோம்.
ஆமா.
சும்மா நார்மலாக தான் வந்தோம். அப்போ எனக்கு உடனே தோணுச்சு, இந்த Prank பண்ணுவோமா அப்படின்ட்டு. அப்போலாம் கேட்டோன்னே விஷ்ணு அங்கே ரெடி பண்ணியாச்சு. சரி வா, கேமராலாம் தூக்கு எப்போ முடிஞ்சுது.
ஓகேவா, கேமரா தூக்கி வை.
நமக்கு தான் தெரியுமா, உடனே தலையை மீறி முடிஞ்சது. ஆனா
செம பண்ண சத்தியமா எனக்கு கொஞ்ச கொஞ்ச நேரத்துக்கு எனக்கே தோணிடுச்சு, உண்மையிலேயே இவளுக்கு பேய் வந்துருச்சு அப்படின்னு தோணிட்டு எனக்கு. லாஸ்ட் பார்த்தேன், சரி ஓகே பேயெல்லாம் இல்லை,
உண்மையிலே வந்து பேயெல்லாம் பிடிச்சா இப்படிதான் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
காமெடியா இருக்கும்.
ஸோ அதனால
அதுல பெரிய ஹைலைட்டே அவங்க அப்பா அம்மாவும். அதுல அவங்க அம்மா தொறப்ப எதுக்கு விளாஸ் விளாஸ்னு விளாஸ்.
நான் நினைக்கவே இல்லை. என்ன சொல்ல, சரி அதை நல்லா பயந்துருவாங்க அழுதுருவாங்க அப்படின்னு நினைச்சா இது என்னையும் மிஞ்சி தூக்கி போட்டு மிதியாதான் இருந்துச்சு.
ஆனா சீரியஸா எனக்கு நானும் தெரிஞ்சுதான் அந்த Prank பண்றேன்னு யாருக்குமே புரியல. அது ரொம்ப ஹாப்பி
ஆமா, அவங்க யாருக்குமே தெரியல. என்னன்னா இடையில இல்ல நீங்க வாங்க ஏதோ நடக்குது. நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் விஷ்ணு கிட்ட, தயவு செஞ்சு என்ன அடி வாங்காம நீ தான் பாத்துக்கணும். அடுத்தது பாக்குறேன், சரி நல்லபடியா முடிஞ்சது, அவ்வளவா.
நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு video போட்டிருக்கோம். ஓகே, எல்லாருக்கும் இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
இல்லடா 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 கமெண்ட் பண்ணல.
ஓகே எல்லாரும், ஓகே எல்லாரும் ஜாலியா இருப்போம்.
எனக்கு இப்படி வருது. ஓ, சந்தோஷமா இருப்போம்.
எல்லாரும் ஜாலியா இருப்போம். பிடிச்சது. ஓகே மைக்கிளி, பாய்.